Welcome to VLK SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் துவையல் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 6 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். சிறிதளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து எல்லாம் பொன்னிறவில் வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் வச்சு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறவில் வறுத்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வந்து பொன்னிறவில் ஆயிடுச்சு. இப்போ வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறவில் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம காஞ்ச மிளகா சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறவில் வறுத்துக்கலாம். புளியும் சேர்த்து வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 4-5 வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். மிளகா சின்ன வெங்காயம் எல்லாமே பொன்னிறலாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காயை வதக்கிக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கட்டியாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காய கட்டி சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், தயிர் சாதம், சுட சுட சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.